சொல்றீங்களா என்னை மட்டும் இந்த கேள்வி கேட்கறீங்க இதை நீங்க போடுங்க ஈரோடு சட்ட ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தலின் போது ஜனநாயக படுகொலை நடைபெற்றது இன்றைக்கு வாக்காளர்களை சுதந்திரமாக வாக்களிக்க விடாம ஆடு மாடுகள் பட்டியலை அடைப்பதை போல வாக்காளரை தினந்தோறும் அழைத்து சென்று பட்டியலை அடைத்து அவர்களை கொடுமைப்படுத்திய காட்சி பல தொலைக்காட்சிகளும் பார்த்தீங்க ஊடகத்திலையும் பார்த்தீங்க இன்றைக்கு தேர்தல் ஆணையம் அதை கண்டுகொள்ளவே இல்லை மாநில அரசுக்கு துணை நிற்கின்றது காவல்துறை துணை நிற்கின்றது அரசு அதிகாரிகள் துணை நிற்கின்றார்கள் அதோட அமைச்சர் பெருமக்களும் அங்கே முகாமிட்டு ஆட்சி அதிகாரத்தை பணம் பயன்படுத்தி பணபலம் படைபலத்தை பயன்படுத்தி அதிகமான பரிசு பரிசு பொருட்களை கொடுத்து அந்த தேர்தல தில்லுமுள்ளு செய்து தேர்தல் நடைபெற்று முடிந்தது அப்படிப்பட்ட சுதந்திரமாக நடைபெறாது என்று கருதி தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தேர்தலில் போட்டியிடல நடந்து முடிந்த நாடாளுமன்றம் விழுப்புரம் நாடாளுமன்றம் இந்த விக்கிரவாண்டி தொகுதி விழுப்புரம் நாடாளுமன்றத்தில் வருது ஆறாயிரம் ஓட்டு தான் குறைவு இப்பவே என்ன ஓட்டு வந்துன்னு தெரியுது மறுபடியும் எதுக்கு போட்டிடுவோம் போட்டிட்டு அவர் விடவே போறாங்க எல்லா ஆட்சி அதிகார பலத்தையும் பயன்படுத்துவாங்க மனத்தை வாரி இறைப்பாங்க அதோட பரிசு பொருள் அள்ளி கொடுப்பாங்க எல்லா பணம் பொழியும் ஜனநாயக படிகளை நடைபெறும் சுதந்திரமா மக்கள் வாக்களிக்க முடியாது ஆகவேதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தேர்தலிலே புறக்கணிக்கப்பட்டது வேற ஒண்ணு இல்லை